வணக்கம் விவசாயி நண்பர்களே, எங்கள் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறோம் agrijivan. இன்று இந்த வீடியோவில் உள்ளூரில் பன்றி வளர்ப்பு எப்படி செய்வது மற்றும் உள்ளூர் சந்தையில் பன்றிகளை விற்க எப்படி பன்றி வளர்ப்பை திட்டமிட வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். எனவே தாமதிக்காமல் வீடியோவின் தலைப்புக்கு வருவோம். உள்ளூர் சந்தையில் விற்க பன்றி வளர்ப்பு தொழிலை எவ்வாறு தொடங்குவது? உள்ளூர் சந்தையில் விலங்கு இறைச்சியின் தரத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுவதில்லை. எனவே உங்கள் பண்ணை விலங்குகளை உள்ளூர் சந்தையில் விற்க நினைத்தால், அந்த தயாரிப்புகளை பன்றி ரேஷனில் சேர்க்க வேண்டும். அவை சந்தையில் கிடைக்கும் மலிவான விலை. ஏனென்றால் உங்கள் கால்நடைகளுக்கு உணவளித்து எவ்வளவு தரமான தீவனம் தயாரித்திருந்தாலும், உங்கள் விலங்கு எவ்வளவு தரமான இறைச்சியை வைத்திருந்தாலும் சந்தையில் அதற்கு நல்ல விலை கிடைக்காது. பல பன்றி பண்ணைகள் மூடப்பட்டுள்ளன, ஏனெனில் அவை தங்கள் விலங்குகளுக்கு விலையுயர்ந்த வணிக ரேஷன் தீவனத்தை வழங்குகின்றன. ஆனால் உள்ளூர் சந்தையில் கால்நடைகளை விற்கும் போது, உள்ளூர் சந்தையில் கால்நடைகளுக்கு உரிய விலை கிடைப்பதில்லை. அதனால் அவர்களின் பண்ணையின் ரேஷன் செலவு லாபத்தை விட அதிகமாகிறது. இதனால் பண்ணையை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. ஆனால் ரேஷன் பொருள் எவ்வளவு மலிவானதாக இருந்தாலும், அது பன்றிகளுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும், தீங்கு விளைவிப்பதாகவும் இருக்கக்கூடாது என்பதில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் கால்நடைகளுக்கு எவ்வளவு மலிவான ரேஷன் தீவனம் கொடுத்தாலும் சரி, சமச்சீரான ஊட்டத்துடன் கூடிய ரேஷன் தீவனம் கொடுக்க வேண்டும். இப்போது உள்ளூர் சந்தையில் விற்க பன்றி வளர்ப்பை எவ்வாறு தொடங்குவது மற்றும் அதன் சரியான திட்டம் என்னவாக இருக்க வேண்டும் என்ற கேள்வி எழுகிறது. எனவே விவசாயிகளின் மனதில் எழும் கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதிலளிப்போம். அனைத்து கேள்விகளுக்கும் முழுமையான தகவல்களுடன் பதில்களை பெறுவீர்கள். இந்த வீடியோவை இறுதிவரை பாருங்கள். இதற்கு பிறகும் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால், நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம் அல்லது எங்கள் WhatsApp எண்ணில் எங்களுக்கு செய்தி அனுப்பலாம் அல்லது அழைக்கலாம். எனவே முதலில் எழும் கேள்வி என்னவென்றால், எந்தெந்த பகுதிகளில் பன்றி வளர்ப்பை உள்ளூர் தொழிலாக செய்யலாம்? உள்ளூர் நோக்கங்களுக்காக நீங்கள் பன்றி வளர்ப்பு செய்யக்கூடிய பகுதியை அப்பகுதியின் காலநிலை தீர்மானிக்கிறது. பன்றிகள் எந்த காலநிலையிலும் வளரக்கூடியவை என்றாலும், உள்ளூர் பகுதியில் பன்றி வளர்ப்புக்கு அந்த பகுதியின் வெப்பநிலை என்னவாக இருக்க வேண்டும். இது பன்றி சரியாக வளர உதவுகிறது. சராசரி வெப்பநிலை இருபத்தைந்து பாகை முதல் முப்பது பாகை செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினைந்து பாகை முதல் இருபது பாகை செல்சியஸ் வரை இருக்கும் பகுதியில், உள்ளூர் சந்தைக்காக திறந்த வெளியில் பன்றி வளர்ப்பு செய்யலாம். இரண்டாவது கேள்வி, பன்றி வளர்ப்பு உள்ளூர் வணிகத்தில் எவ்வளவு முதலீடு தேவைப்படுகிறது? நீங்கள் திறந்த வெளியில் பன்றிகளை வளர்க்கிறீர்கள் என்றால், விலங்குகளுக்கு ஏற்ப நிலம் தேவை. ஒரு வயது வந்த பன்றிக்கு திறந்த வெளியில் வாழ பத்து முதல் இருபது சதுர மீட்டர் நிலம் தேவை. இதன்படி நீங்கள் வைத்திருக்கும் விலங்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப நிலத்தின் அளவை தேர்வு செய்யலாம். நீங்கள் வளர்க்கும் பன்றிகளுக்கான தீவனத்தையும் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒன்று வயது வந்த பன்றி ஒரு நாளைக்கு இரண்டு முதல் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ தீவனத்தை உண்ணும்.
திறந்த வெளியில் பன்றிகளை வளர்த்தால் கட்டடம் கட்ட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் பன்றிகளுக்கு தொழுவத்தை கட்ட வேண்டும் என்றால் அதற்கு கட்டிடம் கட்ட வேண்டும். தொடக்கத்தில் வாடகை நிலம் மற்றும் கட்டிடத்தில் பன்றி வளர்ப்பை தொடங்க வேண்டும் என்பதே எங்கள் ஆலோசனை. நீங்கள் வாடகை நிலம் மற்றும் கட்டிடத்தில் பன்றி வளர்ப்பைத் தொடங்கினால். உங்கள் ஆரம்ப செலவு ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரை இருக்கும். இதில் நீங்கள் நான்கு முதல் ஐந்து பெண் பன்றிகள் மற்றும் ஒன்று ஆண் பன்றியுடன் தொடங்கலாம். நீங்கள் உங்கள் சொந்த நிலம் மற்றும் கட்டிடத்தில் தொடங்கினால். அதன் விலையை நீங்கள் தனித்தனியாக சேர்க்க வேண்டும். இது வெவ்வேறு பகுதிகளில் மாறுபடும். மூன்றாவது கேள்வி என்னவென்றால் பன்றி வளர்ப்பு உள்ளூர் தொழிலில் நீங்கள் என்ன திறன்களை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பன்றி வளர்ப்பு தொழிலைச் சிறப்பாகச் செய்ய விரும்பினால். அதில் இருந்து நல்ல வருமானம் பெற விரும்பினால். பன்றி வளர்ப்பின் அனைத்து தேவைகளையும் நீங்கள் கற்றுக் கொள்ள வேண்டும். பன்றிகளுக்கு உணவளிப்பது எப்படி பன்றிகளுக்கு என்ன நோய்கள் பொதுவானவை. இந்த நோய்களின் அறிகுறிகளை எவ்வாறு கண்டறிவது. இந்த நோய்களுக்கு என்ன மருந்துகள் பயன்படுத்த வேண்டும் மற்றும் நோய்வாய்ப்பட்ட பன்றிகளுக்கு எவ்வாறு சிகிச்சையளிப்பது. பல்வேறு வகையான விலங்குகளை எவ்வாறு பராமரிப்பது மற்றும் அவர்களின் தேவைகள் என்ன. இந்த திறன்களை எல்லாம் கற்க பன்றி வளர்ப்பில் பயிற்சி எடுக்க வேண்டியது அவசியம். பன்றி வளர்ப்பு பயிற்சியை எங்கள் அமைப்பான agrijivan தருகிறது. மேலும் தொலைதூரத்தில் உள்ள விவசாயிகளுக்கு எங்கள் அமைப்புக்கு வர முடியாத விவசாயிகளுக்காக. பகுதி மைனஸ் ஒன்று பன்றி வளர்ப்பு பயிற்சி தமிழ் மற்றும் பகுதி மைனஸ் இரண்டு என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளது. பன்றி தீவனத்தில் சப்ஜி மண்டியில் இருந்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்ப்பது மற்றும் அவற்றின் தீவன சூத்திரம் பற்றிய விரிவான தகவல்கள். பன்றி வளர்ப்பு தொழிலை நீங்கள் விரிவாக புரிந்து கொள்ள விரும்பினால். நீங்கள் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டும். மேலும் எங்கள் நிறுவனத்தில் பன்றி வளர்ப்பில் பயிற்சி பெற நீங்கள் திறமையாகவும் திறமையாகவும் இருந்தால். நீங்கள் நடைமுறை பயிற்சி எடுக்க வேண்டும். நான்காவது கேள்வி பன்றி வளர்ப்பு உள்ளூர் வணிகத்தை வளர்க்க உங்கள் குழுவில் எந்த வகையான நிபுணர்கள் மற்றும் நிபுணர்களை வைத்திருக்க வேண்டும். தொடக்கத்தில் சிறிய அளவில் உள்ளூர் இன விலங்குகளை வைத்து பன்றி வளர்ப்பு செய்தால். தொடக்கத்தில் அதிக ஆட்கள் தேவைப்படாது. பன்றி வளர்ப்பில் பயிற்சி பெற்ற பன்றி வளர்ப்பு நிபுணர் உங்களுக்கு தேவை. அவர் பன்றி வளர்ப்பின் அனைத்து அம்சங்களையும் நன்கு அறிந்தவர். இந்த குணங்கள் அனைத்தும் உங்களிடம் இருந்தால் பரவாயில்லை. உங்கள் பண்ணையை நீங்களே ஆரம்பத்தில் ஆய்வு செய்து நிர்வகிக்கலாம். இந்த எல்லா வேலைகளையும் நீங்கள் செய்ய முடியாவிட்டால். அத்தகைய நிபுணரை உங்கள் பண்ணையில் வைத்திருக்க வேண்டும். பண்ணையை சுத்தம் செய்தல் பன்றிகளுக்கு தீவனம் மற்றும் தண்ணீர் ஏற்பாடு செய்தல். பன்றிகளுக்கு பசுந்தீவனம் கொண்டு வருதல் மற்றும் பிற சிறு வேலைகள் போன்ற சிறிய பண்ணை வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு பண்ணையில் தேவைப்படுவார். ஐந்தாவது கேள்வி என்னவென்றால் பன்றி வளர்ப்பிற்கான உள்ளூர்ச் சந்தையை நீங்கள் எங்கே கண்டுபிடிப்பீர்கள். உங்கள் பண்ணையில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை சரியான விலையில் எங்கே விற்க முடியும். நீங்கள் உள்ளூர் சந்தைக்கு பன்றிகளை தயார் செய்கிறீர்கள் என்றால். அவற்றின் விற்பனைக்கு நீங்கள் உள்ளூர் சந்தையை தேட வேண்டும்.
ஆறாவது கேள்வி என்னவென்றால், நீங்கள் ஒரு உள்ளூர் பன்றி வளர்ப்பு தொழிலை தொடங்குவீர்கள். உங்கள் தயாரிப்பு அதன் பெயரால் அங்கீகரிக்கப்படுவதற்கும். உங்கள் தயாரிப்பு பிராண்டட் தயாரிப்புகளில் ஒரு பெயரை உருவாக்குவதற்கும். சந்தையில் அதன் தேவை மாறாமல் இருக்கவும் எப்படி பிராண்ட் செய்வது. நீங்கள் உங்கள் பண்ணையில் விலங்குகளை விற்கிறீர்கள் என்றால், நீங்கள் அதை முத்திரை குத்த முடியாது. இதற்காக நீங்கள் தயாரிக்கப்பட்ட பன்றி இறைச்சியை விற்க வேண்டும். இதைப் பற்றி வரவிருக்கும் பன்றி இறைச்சி அல்லது பன்றி இறைச்சியின் ஆன்லைன் வணிகம் வீடியோவில் பேசுவோம். ஏழாவது கேள்வி என்னவென்றால், உங்கள் பன்றி வளர்ப்பு உள்ளூர் வணிகத்தை விரிவுபடுத்த இணைய கருவிகளை Instagram, YouTube, Facebook, website, Twitter et cetera எவ்வாறு பயன்படுத்தலாம். புதிய வாடிக்கையாளர்களைப் பெற உங்கள் வணிகத்தின் ஆன்லைன் மார்க்கெட்டிங் செய்ய விரும்பினால். உங்கள் வணிகம் மற்றும் உங்கள் தயாரிப்பு பற்றிய தகவலை உங்கள் முகவரி மற்றும் தொடர்பு எண்ணுடன் இன்ஸ்டகிராம், யூடியூப், ஃபேஸ்புக், வலைத்தளம், ட்விட்டர் போன்ற இணையக் கருவிகளில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் புதிய வாடிக்கையாளர்களை பெறலாம். இதைப் பற்றிய கூடுதல் தகவல்களைப் பெற நீங்கள் எங்கள் WhatsApp எண்ணுக்கு மெசேஜ் செய்யலாம் அல்லது அழைக்கலாம். எட்டாவது கேள்வி என்னவென்றால், உங்கள் பன்றி வளர்ப்பு இடத்தை எவ்வாறு ஆன்லைன் மார்க்கெட்டிங் செய்யலாம். உங்கள் வணிகம் மற்றும் உங்கள் தயாரிப்பை பெரிய அளவில் ஆன்லைன் மார்க்கெட்டிங் செய்ய விரும்பினால். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிபுணர்களிடம் இருந்து அதைப் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். உங்களால் அதை கற்றுக்கொள்ள முடியாவிட்டால், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நிபுணர்களால் உங்கள் பண்ணை வணிகத்தையும் தயாரிப்புகளையும் சந்தைப்படுத்தலாம். இதைப் பற்றிய கூடுதல் தகவல்களைப் பெற நீங்கள் எங்கள் WhatsApp எண்ணுக்கு மெசேஜ் செய்யலாம் அல்லது அழைக்கலாம். ஒன்பதாவது கேள்வி என்னவென்றால், உங்கள் பன்றி வளர்ப்பு வணிகத்தை எப்படி ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் செய்யலாம். உங்கள் வணிகம் மற்றும் தயாரிப்பின் ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் செய்ய நீங்கள் சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அவை பின்வருமாறு. முதல் அளவு. உங்கள் பகுதியின் உள்ளூர் இறைச்சி வியாபாரியை தொடர்பு கொள்ள வேண்டும். இரண்டாவது அளவு. நீங்கள் சிறிய இறைச்சி சந்தை அல்லது உள்ளூர் சந்தைக்கு நீங்களே சென்று உங்கள் பண்ணை பற்றிய தகவல்களை சந்தையின் சில்லறை விற்பனையாளர்களிடம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது அளவு. வழிப்போக்கர்கள் உங்கள் பண்ணையைப் பற்றியும். விலங்குகளின் மொத்த வியாபாரிகள் உங்கள் பண்ணைக்கு வருவதைப் பற்றியும் தெரிந்துகொள்ளும் வகையில் உங்கள் பண்ணையின் ஒரு பலகையை பிரதான சாலையில் வைக்க வேண்டும். நான்காவது அளவு. உங்களது பண்ணையை உங்களால் முடிந்தவரை சந்தைப்படுத்த வேண்டும். இதன் மூலம் உங்களால் முடிந்தவரை பல வர்த்தகர்களை உங்கள் பண்ணையுடன் இணைக்க முடியும். இது உங்கள் விலங்குகளுக்கு தேவையான விலையை வழங்கும். பத்தாவது கேள்வி என்னவென்றால், உங்கள் பன்றி வளர்ப்பு இதத்திற்கு சரியான வாடிக்கையாளர்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது. உங்கள் வணிகம் மற்றும் தயாரிப்புகளுக்கான சரியான வாடிக்கையாளர்களைக் கண்டறிய. மேலே குறிப்பிட்டுள்ள ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மார்க்கெட்டிங் நடவடிக்கைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இதன் மூலம் நீங்கள் அதிகமான வாடிக்கையாளர்களை பெறலாம் மற்றும் அவர்களில் இருந்து சரியான வாடிக்கையாளரை தேர்ந்தெடுக்கலாம்.
பதினொன்றாவது கேள்வி என்னவென்றால், பன்றி வளர்ப்பு உள்ளூர் வணிகத்திற்கு மத்திய மற்றும் மாநில அரசின் விதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் அல்லது தடைகள் என்ன? பன்றி வளர்ப்பில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் விதிகள் மற்றும் நிபந்தனைகள் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வேறுபட்டவை. அவை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. எனவே இந்திய அரசின் ஆன்லைன் இணையதளமான H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு agri coop dot N I C dot I N I பார்வையிடுவதன் மூலம் அதைப் பற்றிய தகவல்களை பெறலாம். பன்னிரண்டாவது கேள்வி, பன்றி வளர்ப்புக்கு மத்திய, மாநில அரசுகளின் மானியங்கள் என்ன, அதை எப்படி பெறுவது? பன்றி வளர்ப்பில் மத்திய மற்றும் மாநில அரசின் மானியங்கள் மற்றும் ஆதரவு தொடர்பான விதிகள் மற்றும் நிபந்தனைகள் அனைத்து மாநிலங்களுக்கும் வேறுபட்டவை. அவை தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்றன. எனவே நபார்டு H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு W W W dot NABARD dot org முன்சாய்கோடு online இணையதளத்தை பார்வையிடுவதன் மூலம் அதைப் பற்றிய தகவல்களை பெறலாம். பன்றி வளர்ப்பு பற்றிய கூடுதல் தகவல்களை பெற விரும்பினால், நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் செய்யலாம் அல்லது அழைக்கலாம். பன்றி வளர்ப்பு பற்றிய முழுமையான தகவலுக்கு, நீங்கள் பன்றி வளர்ப்பு பயிற்சி புத்தகத்தையும் வாங்கலாம். அதன் இணைப்பு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. விவசாயி நண்பர்களே, எங்கள் வீடியோவை நீங்கள் எப்படி விரும்பினீர்கள்? உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து அனைத்து பன்றி வளர்ப்பவர்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்பவும்.